Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பொன்னி அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷன் கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா நடிக்க வந்திருந்த ரெண்டு கேரக்டர் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கேட்டுட்ருக்காங்க. ஆனால் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத கூட இல்லாமல் இவங்க கேட்குறாங்க. இதுக்கு இவங்க வீட்டு வீட்டில் இருக்கீங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி எங்கள் வீட்டு கல்யாண ஃபங்க்ஷன்லேயே வந்து குழப்பத்தை ஏற்படுத்திட்டு எங்ககிட்டயே வந்து பேமெண்ட் கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க பண்ணுறது, எங்களோட வயிற்று பிழப்பு, இருந்தாலும் வந்து நாங்கள் பண்ண தப்பு தான், இருந்தாலும் எனக்கு எங்களுக்கு பேமெண்ட் ஏதோ கொடுத்தா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்களும் சரி உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வரும், நீங்கள் போய் சேருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களை அனுப்புகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரே ஒன்று சொல்லிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி, இந்த பொண்ணை மட்டும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பொண்ணியை தான் காமிக்கிறாங்க. ஒருவேளை பொண்ணியை சொன்னாங்களா இல்லை வேறு யாரோ சொன்னாங்களா தெரில. ஆனால் செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது, வெயிட் பண்ணி பார்க்குறோம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இதனால் ஏதோ மறுபடியும் ப்ராப்ளம் கிரியேட் ஆகுமா இல்லை இவங்க வீட்டில் இருக்குங்க செய்கிற சதியான்னு தெரில. செம்ம ட்விஸ்ட்டாக பொண்ணிக்கு எதிராக மாறிக்கிட்டு இருக்கு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.